வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். சங்கி கூட ஒரு உரையாடல் நடத்துறது அப்படின்றது எப்பவுமே ஒரு கடினமான காரியம். ஏன் அப்படின்னா அவங்க உரையாடலுக்கே வரமாட்டாங்க. நாம ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்ம அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க, அது நமக்கு புரியவே புரியாது. வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தாலும் அப்பவும் புரியாது. அந்த மாதிரிதான் அந்த பதில் இருக்கும். நம்ம ஒண்ணு கேட்போம், சம்மந்தம் இல்லாம இன்னொன்னு ஒண்ணு பேசுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட பேசுறத நம்ம தலையை சொரிஞ்சிட்டு குழம்பி நம்ம திரும்ப போயிடுவோம். அதே மாதிரி ஒரு விவாதத்துல, அதுவும் மக்கள் முன்னாடி, மக்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய லைவ்ல மக்கள் அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விவாதத்திலையும் அதே மாதிரி ஒரு குழப்புற வேலையை, அதை குளறுபடி செய்கிற வேலையை ஒரு வலதுசாரி செஞ்சு வசமா சிக்கினாரு. அதுவும் எதிர்முகாம்ல இருந்த கவிஞர் nandalala எழுப்பிய கேள்விக்கு அவர் பதில் குடிக்க முடியாம தண்ணி குடிச்சாரு. பாஜகவை அப்பட்டமாக தோலுரித்து கவிஞர் nandalala காட்டியிருக்காரு. நடந்த சம்பவம் என்ன, எந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தது, அங்க என்ன கேள்வி கேட்கப்படுது, அந்த ஒரே கேள்வியில அவரை காலி செய்த அந்த விஷயம் என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். புதிய தலைமுறை சார்பில் அடிக்கடி இந்த வட்டமேஜை விவாதம்லாம் நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். யூஸ்வலா இப்ப எப்படி ஆயிடுச்சு அந்த வட்டமேஜை அப்படின்னா, எல்லாரும் அந்த கட்சிக்காரங்களை கூட்டு போயிட்டு அந்த இடத்துல கட்சிக்காரங்களாம் சண்டை போடக்கூடிய இல்ல எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஒரு திராவிட காதலாளர் பேசுறாருன்னா சங்கியில இருந்து கத்துறதா இருக்கட்டும், தகராறு செய்யறதா இருக்கட்டும், இப்படியான ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுற இடமாக இந்த மாதிரியான வட்டமேஜைகள் மாறி இருக்கு. அப்படியான ஒரு வட்டமேஜை விவாதம் நடக்குது. பொங்கலை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு. தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழ் தமிழர் தமிழ்நாடு விட்டு கொடுத்தது யார், கட்டி காத்தது யார் அப்படின்ற தலைப்புல பலரும் விவாதம் செய்யறாங்க. அந்த இடத்துல ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் வந்து பேசுறாரு. தமிழ்நாட்டுல எதுவுமே பண்ணல, தமிழ்நாடை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, தமிழ் இல்ல, பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்ல, மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, சாதி ரீதியான கொடுமைகள் தமிழ்நாட்டுல அதிகமாக இருக்கு, தமிழ்நாடு ரொம்ப பின்னோக்கி இருக்கு, பல முக்கியமான விஷயங்களை திராவிட இயக்கம் தடுத்துருச்சு. குறிப்பாக யூஸ்வலா இந்த மொழி பிரச்சனை இப்போ நிறைய போயிட்டு இருக்குல்ல, இந்த மொழி பிரச்சனை வச்சு கூட அவர் பேசுறாரு. தமிழ்நாட்டுல மொழியை வந்து கத்துக்க விடாம பண்ணிட்டாங்க, ஹிந்தியை படிக்க விடாம பண்ணிட்டாங்க, சமஸ்கிருதத்தை படிக்க விடாம பண்ணிட்டாங்க, ஜாதி எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்படி பேசுகிற நபர்கள் எல்லாம் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க, டெல்லிக்கு போறாங்க, அவங்க ஹிந்தியில பேசுறாங்க, இங்க இயற்கை வளம் சுரண்டப்பட்டுருச்சு, அது சுரண்டப்பட்டுருச்சு, தமிழ்நாடு ஃபுல்லா மோசமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு தான் கவிஞர் nandalala பதிலடி கொடுத்திருப்பாரு. அந்த பட்டிமன்ற பேச்சாளர் யார் அப்படின்னு பார்த்தா, இப்ப ரீசன்ட் பாஸ்ட்ல தமிழக பாஜகல ஒரு உறுப்பினரா இருக்காரா இல்லையான்னு தெரியல, ஆனா பாஜக ரெப்ரசென்ட் பண்ணி எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்காரு. அதான் பாஜக இருந்து அபிஷியலா போக கூடாதுல, எந்த டிபேட்லயும் போகக்கூடாது. வலதுசாரி, பொருளாதார அறிஞர், நடுநிலையாளர், விமர்சகர், அப்படி ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். இவர் பேர் வந்து மணிகண்டன். இவர் வந்து பயங்கர மோசமாக திராவிட இயக்கம் வந்து பின்னோக்கி இழுத்துருச்சு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து சீரழிச்சிருச்சு, எழுபது ஆண்டுகளாக தமிழ்நாடு மோசமாயிடுச்சு, இது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பாலாறும் தேனாரும் மூணு நிச்சயம் வந்து மோசம் பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை பேசுறாரு. இவர் தான் ரீசன்ட் பாஸ்ட்ல எஸ் வி சேகர் வந்து அண்ணாமலை வந்து மிக கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். அண்ணாமலை பார்ப்பனர்களை ஓரங்கட்டுறாரு, பார்ப்பனர்களுக்கு எதையும் கொடுக்க மாட்டாரு, அவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக சதி செஞ்சுட்டு இருக்காருன்ற குற்றச்சாட்டை எஸ் வி சேகர் வச்ச போது அவரை எதிர்த்து இவர் விமர்சனம் செஞ்சார். மணிகண்டன் அப்படிங்கிற நபர் இன்ஃபேக்ட் வந்து ஒரு அரசவை கவிஞர் மாதிரி பேசுவார், எல்லா இடத்துலயும் பேசுவாரு. எப்படி ஒரு அரசவை கவிஞர் ஒரு அரசனை புகழ்ந்து பாடுவானோ அந்த மாதிரி அண்ணாமலை இருக்கிற மேடைகளை எனக்கு அப்படியே அண்ணாமலை பார்த்தாலே பயமா இருக்கு, வணக்கத்திற்குரிய அண்ணாமலை அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு மோடி தான் ஆட்சி செய்யணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பில்டப் பண்ணி பேசக்கூடிய அவருக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கு. சுவாரஸ்யமாக மக்களை என்கேஜ் பண்ற வகையில அவர் பேசுறாரு. அதே மாதிரி அந்த வட்டமேஜை விவாதத்திலையும் மிக பயங்கரமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து அப்படியே உணர்ச்சி பொங்க பயங்கரமா பேசிட்டு இருந்தார். அதுல கவிஞர் nandalala பேசும்பொழுது தமிழ்நாட்டை எப்படி திராவிட இயக்கம் காப்பாத்திருக்கு, திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியம் என்ன, என்னென்ன முயற்சிகளை பண்ணாங்க, இப்ப தமிழ்நாட்டுல திருக்குறளை கொண்டு போய் சேர்த்ததுல எப்படி ஒரு முக்கியமான ரோல் திராவிட இயக்கத்துக்கு இருக்கு, குறிப்பாக தந்தை பெரியார் எப்படி திருக்குறள் மாநாட்டை நடத்தினாரு, தொடர்ச்சியாக திருக்குறள் மாநாட்டை திருக்குறளை வெகுஜனப்படுத்தினதுல எவ்வளவு பெரிய மூவ்மெண்ட் திராவிட இயக்கம் பண்ணியிருக்கு. நீங்க வந்து பேருந்துகள்ல திருக்குறள் இருக்குன்னா அதற்கு யார் காரணம், இப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாறுல திராவிட இயக்கத்தினுடைய பங்கு என்ன, பெரியாரினுடைய பங்கு என்ன அப்படின்றத தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அதுல சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு அம்சத்தையும் பேசுறாரு. அப்போதான் இவர் நம்ம மணிகண்டன் பட்டிமன்ற பேச்சாளர் அலைஸ் பாஜக ஆதரவாளர், அவர் வந்து பயங்கரமா பொங்குறாரு. என்ன நீ வந்து ஜாதி ஒழிப்பு சமூக நீதி நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை வந்து நாங்க தலைவராக்கணும் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான், மாநிலத்தினுடைய தலைவராக்கியிருக்கோம், நாங்க வந்து அமைச்சராக ஆக்கியிருக்கோம், நீங்க வந்து ஒன்றிய இணை அமைச்சராக எல் முருகன் இருக்காரு, நீங்க என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி சமூக நீதி அப்படின்ற இந்த கோட்பாடு இந்த விஷயத்தை வந்து அவர் இழுக்கிறார். இப்போ கவிஞர் nandalala ஒரே ஒரு கேள்வி வந்து கேட்டாரு. என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற திறப்பு, புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறந்த போது ஏன் droupadi murmu நீங்க அழைக்கல, நாட்டினுடைய முதல் குடிமகள் அவங்க தான், அவங்களை ஏன் நீங்க வந்து அழைக்கல அப்படின்ற ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். இந்த ஒரு கேள்விக்கு அவங்க அடிச்ச கூத்து அப்படின்றது செம காமெடியா இருந்தது. கண்டிப்பா எல்லாரும் போய் பாருங்க. அவர் தான் இந்த ஒரு கேள்வி கேட்டோடனே அவர் வந்து தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க கூப்பிடல, எதுக்கு கூப்பிடல அப்படின்னா உடனடியாக அவர் வந்து ரொம்ப வியாக்கியானமாக அறிவுபூர்வமாக பதில் சொல்றாருன்னு நினைச்சிட்டு, அது வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் தான், யார் மக்களிடையே சென்று வாக்கு கேட்டாங்களோ வாக்கு பெற்றாங்களோ அவங்கள மட்டும் தான் நாங்க அழைச்சோம் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. உடனடியாக திரும்ப nandalala கேட்டாரு, நான் ஏன் திறக்க கூப்பிடலன்னு கேட்கல, ஏன் வேடிக்கை பார்க்க கூட கூப்பிடல, நாட்டினுடைய முதல் குடிமகள் அவங்க தான், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவங்க தான், droupadi murmu தான், droupadi murmuவை கொண்டு வரும்போது ஆட்டம் பாட்டம் பண்ணதெல்லாம் நீங்க தான், நான் பாருங்க ஒரு பட்டியல் பழங்குடியை சேர்ந்த ஒரு பெண்மணியை நாங்க வந்து நாட்டினுடைய முதல் குடிமகளாக்குறோம், உண்மையான சமூக நீதி கட்சி பாஜக தான், ஜாதியை ஒழித்த கட்சி பாஜக தான், ஜாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி பாஜக தான், நாங்க பாருங்க droupadi murmuவை இந்தியாவினுடைய பிரசிடென்ட் ஆக்கிறோம் சொன்னது நீங்க தான், கிளைம் பண்ணது நீங்க தான். அப்படி இருக்கும் பொழுது droupadi murmuவை ஏன் பார்க்க கூட நீங்க அழைக்கல, ஜாதி ஒழிஞ்சிருச்சுன்றீங்க, சனாதனம் இல்லைன்றீங்க, அப்படி இருக்கும் பொழுது ஏன் droupadi murmu அழைக்கப்படலன்ற கேள்வி முன் வச்சாரு. உடனடியாக முதல்ல எலக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் தான் வந்து திறக்கணும் அப்படின்னு இதே தான் அவர் மீண்டும் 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 பேசுறாரு. அவர் திரும்ப கேட்ட ஒரே கேள்வி, வேடிக்கை பார்க்க கூட ஏன் கூப்பிடல அப்படின்னு கேட்டப்போ அவர்கிட்ட பதில் இல்லை. அடுத்தபடியாக திரும்பவும் கவிஞர் nandalala அதே கேள்வியில தான் இருக்காரு, ஏன் அழைக்கலன்னு கேட்கும்பொழுது நிர்மலா சீதாராமன் இதுக்கு பதில் தெரிவிச்சிருக்காங்க, அதை நீங்க பாருங்க, எங்களுடைய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரஸ் மீட் எப்படி கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, நிர்மலா சீதாராமன் இதுக்கு பதில் அளிச்சிருக்காங்க, அதை போய் பாருங்க அப்படின்றதை நம்ம மணிகண்டன் தெரிவிக்கிறார். உடனடியாக nandalala திரும்ப வந்து நீங்க பாத்திருப்பீங்களா நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சதை, நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்றதை நீங்க சொல்லுங்க அப்படின்னா அதற்கும் அவர் பதில் இல்லை. திரும்பவும் அவர் தெரிவிச்ச ஒரே கருத்து அப்படின்றது எலக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் தான் நாங்க கூட்டு வருவோம், எலக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் தான் நாங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு கூப்பிட்டோம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அதுதான் உண்மையா, நாடாளுமன்ற கட்டிடத்தை எலக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் திறக்கிறது தான் ஒரு உரிமை, அதுதான் பாத்தியப்பட்டது, அவங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது, அவங்க திறக்கணும்னு எடுத்துட்டாலும் கூட நாடாளுமன்ற திறப்பு விழாவிற்கு நடிகைகள் போனாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார், சனாதன தர்மம் எங்க இருக்கு, சனாதன தர்மத்தை பத்தி எப்படி உதயநிதி ஸ்டாலின் பேசலாம், சனாதன தர்மம்னு ஒண்ணு இப்ப எங்க இருக்கு, ஏன் அவர் சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காருன்னு அவரை கடுமையாக விமர்சனம் செஞ்ச போது ஏன் droupadi murmu அழைக்கப்படலை என்ற கேள்வி உதயநிதி ஸ்டாலின் கேட்டிருந்தாரு. droupadi murmu அழைக்கப்படாததுக்கு பின்னாடி சனாதனம் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு, அவர் கணவனை இழந்தவராக இருக்காரு, அதனால திட்டமிட்டு அவரை புறக்கணிச்சிருக்காங்க, ஒரு பிரசிடென்ட் எப்படிங்க நீங்க வந்து விட்டுட்டு ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறக்க முடியும் அப்படின்ற கேள்வி அவர் எழுப்பியிருந்தாரு. அப்போ இன்னைக்கு ஹீரோயின்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க பார்வையாளராக, தமன்னா போயிருந்தாங்க, கங்கனா ரணாவத் போயிருந்தாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய பாலிவுட் செலிபிரிட்டிஸ் உங்களால அழைப்பு கொடுக்க முடியும், ஹீரோயின்ஸ்க்கு அழைப்பு கொடுக்க முடியும். ஆனா திரௌபதி முர்முக்கு அழைப்பு கொடுக்க முடியாது. அண்ட் அதை வந்து ரொம்ப கமுக்கமாக மறைச்சு அதை வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் தான் பண்ணணுன்ற மாதிரியான உருட்டை தான் உருட்டிட்டு இருந்தாரு. இப்போ இந்த கேள்வியை தொடர்ச்சியாக அவங்க முன் வச்ச உடனேயே உடனடியாக இன்னொரு அப்படியே ஜம்ப் ஆயிட்டாங்க. நீங்க ஏன் அந்த கவர்னரை கூப்பிடல? தமிழ்நாட்டுல கவர்னர் வச்சு நீங்க எல்லாத்தையும் கூப்பிடுறீங்க, தமிழ்நாட்டுல கவர்னர் தானே முதல் குடிமகன், அவர் தானே ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஒரு ஸ்டேட்டுக்கு, நீங்க வந்து கவர்னர் வச்சு எல்லாத்தையும் திறக்கிறீங்களா? நீங்க வந்து ஒரு அரசினுடைய ஏதோ ஒரு நிகழ்வுல ஏதோ எல்லா நிகழ்வும் நீங்க வந்து கவர்னர் தான் கூப்பிடுறீங்களா? கவர்னர் கூட தான் எல்லா நிகழ்ச்சியும் நடத்துறீங்களா? ஒரு ரொம்ப அறிவுபூர்வமாக நாங்க கேட்கிறோம், உங்களை மறக்கிற மாதிரி கேட்கிறோம்னு கேள்வி கேட்கிறோம்னா nandalala அதுக்கும் பதில் சொல்லியிருந்தாரு. நாங்க தமிழ்நாட்டுல கவர்னர் வேணாம், ஆட்டுக்கு தாடி எதிர்க்கு, ஆட்டுக்கு தாடி இருக்க மாதிரி தான் கவர்னர், ஒரு யூஸும் கிடையாது, கவர்னர் வேணாம் திரும்ப எடுத்துக்கோங்க தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு கவர்னர் நான் கூப்பிட மாட்டேன், எங்களுக்கு ஏன்னா தேவையில்லை. நான் கவர்னர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் அவ்வளவுதான், அவருக்கான அத்தாரிட்டி, அதுக்கு மட்டும் தான் எங்களால் மரியாதை கொடுக்க முடியும். மற்றபடி அவர்களை அரசு நிகழ்ச்சியில இன்வால்வ் பண்ணணுன்ற எந்த கம்பல்ஷனும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாடு அரசு கவர்னர் வந்து நாங்க ஏத்துக்கல, அவருடைய பொசிஷனை நாங்க அப்படிதான் பாக்குறோம். நீங்க அப்படியா சொல்றீங்க? நீங்க திரௌபதி முர்முவை பத்தி பேசும்பொழுது ஆஹா ஓஹோ பாருங்க பாஜகவுடைய சாதனையை பாருங்க, நாங்க என்னெல்லாம் பண்ணிட்டோம், திரௌபதி முர்முவை பிரசிடென்ட் ஆக்கிட்டோம்னு சொல்லி என்னென்ன பேச்சு பேசுனீங்க? ஏன் உங்களால கொண்டு வர கொண்டு வர முடியல? ஏன் ஒரு நிகழ்ச்சியில பார்வையாளராக கூட ஏன் திரௌபதி முர்முவை உங்களால் கொண்டு வர முடியவில்லை அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான். கடைசி வரைக்கும் உங்களுக்கு பதிலே கிடையாது. நிர்மலா சீதாராமன் பதில் சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் அருமையா சொன்னாங்க. அடுத்து வந்து நீங்க ஏன் கவர்னர் கூப்பிடல இப்படியே பேசும்போது திடீர்னு அவங்களுக்கு எந்த பாயிண்ட்டுமே கிடைக்கல. இதுக்கு மேலேயும் இவங்கள்ட்ட லாக் ஆகி நம்ம ஈழத்தமிழருக்கு போயிட்டாங்க. ஈழத்தமிழர் பிரச்சனையில என்ன பண்ணுச்சு திமுகன்னு சம்பந்தமே இல்லாம இதை வந்து டப்புன்னு இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ இன்னொருத்தர் இடைமறித்து நீங்க என்ன பண்ணீங்க, வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தீங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ரெண்டு டேர்ம் முடிஞ்சு போச்சு. ஈழத்துல வந்து ஜெனோசைடு நாங்க கிளைம் பண்றோம், நாங்க சொல்றோம் ஈழத்துல வந்து ஜெனோசைடு ஒரு இன அழிப்பு, இனப்படுகொலை, ஏன் இது வரைக்கும் இந்திய பிரதமர் எந்த இடத்துலையும் இதை பதிவு செய்யல? பிரதமராக நரேந்திர மோடி தேர்வு செய்யப்பட்டு பத்தாண்டுகள் முடிய போது ஏன் எந்த இடத்துலையும் ஈழத்தமிழர்களுக்கு இணைக்கப்பட்டது ஒரு ஜெனோசைடு, அங்க ஜெனோசைடு நடந்துச்சு, இன அழிப்பு நடந்தது அப்படின்றதை ஏன் பிரதமர் நரேந்திர மோடி எந்த இடத்துலையும் சொல்லல அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. அதற்கான பதிலும் அவங்க கிட்ட இல்ல. அப்போ கடைசி வரைக்கும் அந்த விவாதத்துல அந்த வட்டமேசை விவாதத்தை நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தமிழர் தமிழ்நாடு விட்டு கொடுத்தது யார், கட்டி காத்தது யார் அப்படின்ற அந்த வட்டமேஜை மாநாட்டுல கடைசி வரைக்கும் இவங்கள்ட்ட எந்த பதிலும் கிடையாது. மாறாக நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்ம ஒண்ணு கேட்டா நம்ம அசர்ற மாதிரி ஒரு பதில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பிரசிடென்ட் droupadi murmu அவர்களுக்கு ராமர் கோவில் திறப்பதற்கான அந்த அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, விஹெச்பி என்னுடைய ஃபங்க்ஷனரிஸால கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழைப்பு எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தாலுமே கூட எனக்கு இதற்கு பின்னால இந்த அழுத்தம் தான். பாராளுமன்ற கட்டிடம் திறக்கப்பட்ட போது இவர் அழைக்கப்படலைன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும், எந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் திரௌபதி முர்முக்கு எதிராக வாக்களித்த இவங்க வரக்கூடாது, பாஜக ரெப்ரசன்டேட்டிவா யார் வந்தாலும் நாங்க எதிர்ப்போம்னு சொன்ன அதே நபர்கள் தான் திரௌபதி முர்முவை அழைக்கவில்லைன்னு சொல்லி அதை புறக்கணிச்சாங்க. அவர்கள் கொடுத்த அழுத்தம் தான் இன்னைக்கு திரௌபதி முர்முவை ராமர் கோயில் திறப்புக்கு அழைச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இந்த பிரச்சாரம் இல்லைன்னா அன்னைக்கு யாருமே கேள்வி கேட்கலன்னா, அன்னைக்கு யாருமே droupadi murmu புறக்கணிக்கப்பட்டது தொடர்பாக யாரும் பேசலனா நிச்சயமாக இன்னைக்குமே அவருக்கு அழைப்பு போயிருக்குமான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான். இன்ஃபேக்ட் உத்தவ் தாக்கரே, சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே, அந்த ஃபேக்ஷனோட தலைவராக கூடிய உத்தவ் தாக்கரே ராமர் கோயிலுடைய விவகாரத்துல அந்த பூஜை புனஸ்காரத்துல இவங்க ஈடுபடணும். ஏன்னா அவங்க தான் நாட்டினுடைய குடிமகன். நீங்க வந்து ஒரு அரசனுடைய விழாவாக நடத்துறீங்க, இந்தியாவினுடைய ஸ்டேட்டினுடைய ஒரு விழாவாக நிகழ்த்துறீங்க. இப்படி நிகழ்த்தப்படும் போது அவருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கப்படணும், அவர் தான் அந்த ரிச்சுவல்ஸை பர்ஃபார்ம் பண்ணணுன்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம் படாது. அவர் கொடுக்கப்பட்டது அப்படின்றதே ஏற்கனவே கிடைத்த அழுத்தத்தின் பேரில் தான் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி, அந்த மாநிலத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆர் எஸ் எஸ் தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் போன்றவர் எல்லாரும் அந்த ஃபர்ஸ்ட் ரிச்சுவல்ஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல இவருக்கான ஸ்பேஸ் கிடைக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஆனா இதெல்லாம் பிரச்சனையா வலதுசாரிகளுக்கு சங்கிகளுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஏதோ என்ன வேணா நடக்கலாம், அவங்க யாருக்கு முட்டு கொடுப்பாங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இந்த வீடியோட கிரக்ஸ் என்ன, இதனுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா, லாஜிக்கலா ஒரு கேள்வி கூட அவங்களால பதிலே சொல்ல முடியாது. எந்த காலகட்டத்திலும் அதுல அவங்களுக்கு பதிலே வராது. அப்படிப்பட்ட ஒரே ஒரு கேள்வியை தான் nandalala கேட்டாரு. கடைசி வரைக்கும் அவரால் பதிலே சொல்ல முடியாம திக்கி திணறி தண்ணி குடிக்கிற வேலையை தான் அவர் செஞ்சிருந்தாரு. இந்த நிகழ்வு நமக்கு எதை உணர்த்துச்சு, எனக்கு என்ன ஞாபகப்படுத்துச்சுன்னா, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு இன்ஃபேமஸ் இன்டர்வியூ இருக்கும். யார் எடுத்திருப்பாங்க, கரண் தாப்பர் எடுத்திருப்பாரு. ஒரே கேள்விதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல ஒரு ரெண்டு கேள்வி தான் கேட்பாரு. இந்த இன்டர்வியூ நின்று போயிடும். அதுக்கப்புறம் அது அந்த பேக்டிராப்ல தான் அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பதையே அவர் வந்து நிறுத்தி கொண்டாரு. இவங்களும் அப்படிதான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறது ஆர் போய் ஒரு டிபேட்ல கலந்துக்கும் போது நியாயமான கேள்விகள் முன்வைக்கப்படும், அவங்களால பதிலாம் சொல்ல முடியாது. அதனாலதான் இன்னைக்கு பட்டிமன்ற பேச்சாளர், பொருளாதார நிபுணர், பொருளாதார நிபுணி நிபுணி, அறிஞர், அப்புறம் வேற என்ன எக்ஸ்பர்ட், கல்வியாளர், இல்ல நடுநிலையாளர், விமர்சகர் என்ற பேர்ல எல்லாம் வருவாங்க. அவங்கள்ட்ட லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு கேள்வி கூட பதிலே தெரியாது, கடைசி வரைக்கும் உருட்டிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் கவிஞர் நந்தலாலாவால எக்ஸ்போஸ் செய்யப்பட்டிருக்காரு. அவர்களிடம் நியாயமான பதில் என்னைக்குமே கிடைக்காது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.